இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தியோடு இணைந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த MGR அவர்கள் புலிகளிடமிருந்த ஆயுதங்களை பறித்தார். இது 1986 பதிவாகுது. முதல் வீடியோல எல்லாம் புலிகளுக்கு நிதியுதவி கொடுத்து ஆயுதங்களை வாங்குறதுக்கு உதவி செய்தது MGR தான். அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கும் புதிய புலிகளினுடைய பயிற்சிக்கும் 6 கோடி ரூபாய் நிதி உதவியை கொடுத்திருக்கிறார் 2 கட்டமாக சொல்லி நிறைய வீடியோக்களை போட்ட. இப்ப புலிகளுடைய ஆயுதங்களை பறிக்கிறதுக்கு முக்கிய காரணமே MGR என்ற மாதிரி சொல்றியே என்று கேட்கிறீங்களா? MGR அவர்கள் இந்த நிலைமைக்கு வாரதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நிறைய காரணங்கள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான காரணங்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு அலசி ஆராய போகிறது நண்பர்களே. Welcome to JC CenteR. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். புலிகளிடம் இருந்த ஆயுதங்களை களைகின்ற இந்த நடவடிக்கைக்கு போறதுக்கு முதல்ல அதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன, இந்த முடிவுக்கு இந்திய அரசும் தமிழக முதலமைச்சரும் வாரதுக்கு என்ன முக்கிய காரணம், அதனுடைய அண்மை காலங்கள்ல தமிழகத்தில் நடந்த சம்பவங்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். அதுக்கு பிறகு வார வீடியோக்கள்ல இந்த ஆயுத களைவு எப்படி நடந்தது, அதற்கான சூழ்நிலைகள் எப்படி வந்தது என்றதை பற்றியும் பார்க்கலாம். அதுல மிக முக்கியமாக அந்த சம்பவத்தோட இலங்கையும் தொடர்பு படுகிறது. அது சம்பந்தமாகவும் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இப்ப வாங்க, இந்த ஆயுத களைவு நடக்கிறதுக்கு பின்புல காரணிகள் என்ன, அதனுடைய அண்மை சூழல் எப்படி இருந்தது, தமிழகமே ஒரு எரிபற்று நிலையில இருந்தது, இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றதை பற்றி இந்த வீடியோல பார்ப்போம். அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும், அந்த காலத்துல 1980கள்ல தமிழகத்துல ஈழ விடுதலை போராட்ட இயக்கங்கள் பல இயங்கிக் கொண்டிருந்தன. அதுல ஈரோஸ் இருக்கிறது, EPRLF இருக்கிறது, புல்லட் இருக்கிறது, புலிகள் இருக்கிறார்கள், நிறைய பேர் இருந்து அங்கே இயங்கிக் கொண்டிருந்தார்கள். இந்த காலகட்டத்துல புலிகள் இயக்கத்தை தவிர ஏனைய இயக்கங்கள் அவ்வளவு தூரத்துக்கு ஒழுக்கத்தோட ஒழுக்க கட்டுப்பாடுகளோடு இயங்கினார்கள் என்று சொல்றதுக்கு இல்லை. ஆனால் புலிகள் ஓரளவுக்கு அப்படி இயங்கினார்கள். ஏனென்றால் அவர்கள் மீது அவ்வளவு தூரத்துக்கு குற்றச்சாட்டுகள் இல்லை, அவர்கள் மீது அவ்வளவு தூரத்துக்கு எந்த ஒரு குற்றங்களும் பதிவாக இல்லை. ஆனால் ஏனைய போராளி இயக்கங்கள் இந்த ஒழுக்கங்களிலிருந்து விலகி நிறைய குற்றச் செயல்களிலே ஈடுபட்டார்கள், நிறைய வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டார்கள், நிறைய சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபட தொடங்கினார்கள். அப்ப தமிழகமே இப்படியான சம்பவங்களால் அந்த காலத்துல நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. இதனால தமிழகத்துல இருக்கிற மக்கள் இப்ப இந்த ஈழ விடுதலை போராட்ட இயக்கங்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்ச்சியோடு காணப்பட தொடங்கிட்டார்கள். நிறைய வெறுப்புணர்ச்சி அவர்களுடைய மனங்களுக்குள்ளே குடிகொள்ள தொடங்கிட்டது. தமிழக பத்திரிகைகளை சொல்லவே தேவையில்லை. ஈழத்து தீவிரவாதிகள் என்ற புதிய பேரொன்றை சூட்டி அவர்களுக்கு எதிராக விமர்சனங்களை செய்ய தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் செய்கிற அந்த வன்முறை சம்பவங்கள், சமூக விரோத செயற்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்திகளை பிரசுரிக்க தொடங்கிட்டார்கள். ஊடகங்களும் மிக முக்கியமாக பங்கு வகித்தன மக்கள் மீது இந்த வெறுப்புணர்ச்சியை கட்டியெழுப்புறதுல. தமிழக காவல்துறையும் இப்ப ஈழ விடுதலை போராட்ட இயக்கங்கள் மீது திரும்ப தொடங்கிற்று. இப்படியான பின்னணி காரணங்களால தமிழகத்துல பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கான பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எல்லாம் சீர்குலைந்து விட்டது. இதற்கெல்லாம் என்ன காரணம், ஏது காரணம் என்று சொல்லி நிறைய கண்டனங்களும் நிறைய நிறைய வலியுறுத்தல்களும் நிறைய நிறைய விமர்சனங்களும் வந்ததுல இவ்வளவு விஷயங்களும் அன்றைய காலம் தமிழகத்துல முதலமைச்சராக இருந்த MGR அவருடைய தலையில விழுந்துட்டு இவர்தான் எல்லாத்துக்கும் காரணம், இவர்தான் நிதி உதவியை கொடுத்து ஆயுதங்களை வாங்கி கொடுத்து ஊக்குவிக்கிறார், இவர்தான் இந்த இயக்கங்களினுடைய வளர்ச்சிக்கெல்லாம் காரணம் என்று சொல்லி எல்லா விமர்சனங்களும் இப்ப MGR தலையில வந்து விழுந்ததுல இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங் சிச்சுவேஷனாக அன்றைய சூழல் இப்ப மாறிட்டு. இப்படியான ஒரு எதிர்பற்று நிலைக்கு தமிழகம் வாரதுக்கு என்ன காரணம்? தமிழகத்தில் இருக்கிற காவல்துறை எதிராக திரும்பி இருக்கிறது, ஊடகங்கள் பேச தொடங்கிவிட்டன, முதலமைச்சருடைய செயற்பாடு சரியில்லை என்று சொல்லிவிட்டார்கள், ஈழ விடுதலை இயக்கங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாவற்றையும் புடுங்க வேண்டும் என்று சொல்லி இன்னொரு பக்கம். இப்படியான சூழ்நிலைக்கு தமிழகம் வர்றதுக்கு முக்கியமான மூன்று சம்பவங்கள் இருக்கு. அந்த மூன்று சம்பவங்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம் வாங்க. முதல் சம்பவம் 1984 பதிவாகுது. இந்த சம்பவத்தோட தமிழீழ ராணுவம் என்ற ஒரு போராளி இயக்கத்தினுடைய தலைவர் தம்பிப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்கள் தொடர்பட்டிருக்கிறார். இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை இலக்கு வச்சு சென்னையில் இருக்கிற மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் ஒரு குண்டுவெடிப்பு தாக்குதலை மேற்கொள்றார். இந்த குண்டுவெடிப்பு தாக்குதல் தவறுதலாக வெடித்ததுல அங்க இருக்கக்கூடிய 30 பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள், 50க்கு மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தார்கள். இப்ப இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை உலுக்கியது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமான இந்தியாவினுடைய கவனத்தை ஈர்த்ததோட பாரிய அளவிலான சிக்கல் நிலைமைகளை அந்த நேரத்தில் தோற்றுவித்தது. இரண்டாவது சம்பவம் 1985 டிசம்பர்ல பதிவாகுது. வேதாரண்யம் என்ற ஒரு கிராமத்துக்குள்ள ஆயுதம் தரித்த புல்லட் உறுப்பினர்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகள் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விடுகிறார்கள். அந்த துப்பாக்கி பிரயோகத்துல ஒரு விவசாயி கொல்லப்பட்டதோட பலர் காயமடைந்து விடுகிறார். இந்த சம்பவங்கள் எல்லாவற்றுக்கும் சிகரம் வைத்தது மாதிரி இது என்னடா சம்பவம், இதெல்லோ சம்பவம் என்ற மாதிரி இன்னொரு சம்பவம் பதிவாகுது. 1986ஆம் ஆண்டு நவம்பர் மாசம். இது ஒரு தீபாவளி தினம், ஒரு நண்பகல் வேளை. இந்த சம்பவத்தோடு யார் தொடர்பட்டிருக்கிறார் சொன்னால், இப்போது EPDP அமைப்பினுடைய செயலாளர் நாயகமாக இருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்த் அவர்கள். நீண்ட கால அரசியல் ஞானம் உள்ளவர், நிறைய தடவை அமைச்சராக இருந்திருக்கிறார், நிறைய தடவைகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். இவர் அன்றைய காலகட்டத்தில் EPRLFல இணைந்து செயற்பட்டு கொண்டிருந்தவர். இவர்தான் இதனுடைய முக்கியமான காரணகர்த்தா. அன்றைய நாள் ஒரு தீபாவளி தினம், நண்பகல் வேளை என்றபடியினால சென்னையில் இருக்கக்கூடிய சூளை மேட்டு பிரதேசத்துல தான் அந்த EPRLF செயலகம் அமைந்திருந்தது அந்த நாள்ல. அன்றைய நாள் ஒரு தீபாவளி பண்டிகைன்றனால வீதி எல்லாமே சன வெள்ளம், அவர்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருந்தார்கள். அப்ப இவர் என்ன செய்கிறார் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் என்று சொன்னால், ஒரு ஓட்டோவை ஹையர் பண்ணி தன்னுடைய செயலகத்துக்கு வந்திறங்குறார். இப்ப வரையக்குள்ள என்ன நடக்கும், இறங்கினோடனே ஓட்டோக்காரனுக்கு காசு கொடுக்க வேணும். அப்ப பொதுவாக ஓட்டோக்காரன் கேட்கிற காசை நாங்கள் கொடுக்க மாட்டோம், நாங்கள் ஒரு தொகையை சொல்வோம், அவன் ஒரு தொகையை கேட்பான். இப்படி ஒரு சம்பாஷணை நடக்கிறது வழக்கம். அதே மாதிரி டக்ளஸ் தேவானந்த் அவர்களுக்கும் ஓட்டோக்காரனுக்கும் இடையில ஒரு சம்பவம் நடக்குது. ஓட்டோக்காரன் ஒரு காசை கேட்கிறான், அதை இவர் கொடுக்க மறுக்கிறார். அப்ப ரெண்டு பேருக்கும் இடையில முரண்பாடு இருக்கு. அது முத்தி பெரிய சண்டையா மாறி போச்சு. இந்த சூழ்நிலையில கோபத்தின் உச்சிக்கு போன டக்ளஸ் தேவானந்தா என்ன செய்யறார்? நான் யார் தெரியுமா, என்ன செய்வன் தெரியுமா, இதோ பார், அதை செய்ய போறோம் இதை செய்ய போறோம்னு கோபத்துல கத்தி குளறி கொண்டு செயலகத்துக்குள்ள போய் ஒரு தானியங்கி துப்பாக்கியோட வெளியில வார. இப்ப துப்பாக்கியோட இவர் வாரதை கண்டோன்ன ஓட்டோக்காரன் ஓட்டம் பிடிக்க தொடங்கி விடுகிறார். ஓட்டம் பிடிக்க தொடங்கினோன்னா அதை சன கூட்டங்களுக்கு மத்தியில் ஓடும் போது இவரும் துப்பாக்கியால அவருக்கு குறிபார்த்து சுடுறேன்னு சொல்லி போட்டு பொதுமக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் பட தொடங்கிவிட்டது. இப்ப வீதியில தங்களுடைய தேவைகளுக்காக வந்து நின்ற பொதுமக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுது. அதுல வந்து ஒரு இளம் சட்டத்தரணி ஒருவர் வீதியிலே கொல்லப்படுகிறார். 10க்கு மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து வீதியிலே சாய்கிறார்கள். பேந்தென்ன, ஏற்கனவே பல காரணிகள், பல வன்முறை சம்பவங்கள், பல குற்றச் செயல்கள், பல சமூக விரோத செயற்பாடுகளாக கொதித்து போயிருக்கிற தமிழகத்துல இந்த சம்பவத்துக்கு பிறகு இனி ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும். இதை இப்படியே தொடர விடக்கூடாது. பொதுமக்களினுடைய பாதுகாப்புக்கே உறுதி இல்லாத ஒரு தேசமாக இது மாறி போச்சு. இதுக்கெல்லாம் காரணங்களை கண்டுபிடித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி பல தரப்பிடம் இருந்து பல கண்டன குரல்கள் எழும்ப தொடங்கிட்டது. நிறைய ஊடகங்கள் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விமர்சனங்களை அள்ளி வீசின. ஏற்கனவே மக்கள் வெறுப்பில் இருக்கிறார்கள். இப்ப இந்த சம்பவத்துக்கு பிறகு மக்களும் கொதி நிலைக்கு வந்து விட்டார்கள். இதோட ஒரு கடும் நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்லி இந்திய அரசு, தமிழக அரசும் இப்ப முடிவுக்கு வர வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்துக்கு பிறகுதான் இந்த ஆயுத பறிப்பு அல்லது ஆயுத களைவு என்ற ஒரு செயற்பாட்டுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களும் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த Rajiv Gandhi அவர்களும் வர வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது. இந்த சம்பவங்களோட இன்னும் ஒரு மிக முக்கியமான சம்பவம் இருக்கு. அது இலங்கையோட சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவம். அந்த சம்பவம் என்னன்றத அடுத்து வரும் வீடியோக்குள்ள நான் உங்களுக்காக சொல்றேன். ஆகவே நண்பர்களே, ஆயுத களைவுக்கு அல்லது ஆயுத பறிப்புக்கு மிக முக்கியமான காரணிகள் அல்லது பின்புல செயற்பாடுகள், பின்புல சூழ்நிலைகள் இதுதான். இதுக்கு பிறகு ஆயுத களைவு எப்படி நடந்தது, அதை யார் மேற்கொண்டார்கள், அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் அடுத்த வீடியோல சொல்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னா தான் அடுத்து வர்ற வீடியோக்களை நீங்கள் உடனடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதனுடைய தொடர்ச்சி நான் போட போறேன் வெகு சீக்கிரத்துல. அதே வேளையில சேனல்ல வந்து இது சம்பந்தப்பட்ட நிறைய வரலாற்று பின்னணிகளை வீடியோக்களாக செய்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும் என்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருந்தா ஒருக்கா போய் செக் பண்ணி பாருங்க. நிறைய மறைக்கப்பட்ட உண்மைகளை தெளிவாக பேசியிருக்கிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.